பட்ஜெட்டில் ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஏன் கம்யூட்டர் பைக் வாங்குறாங்க? அதோட விலை கம்மியாக இருக்கும், மைலேஜ் அதிகமாக இருக்கும். அதனால தான் பட்ஜெட்டில் வாங்குறவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்க மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட பிராண்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி டிசைன் இருக்கணும், கம்யூட்டர் பைக் மாதிரி அதிகமான மைலேஜ் கொடுக்கணும், பட் விலை கம்மியாக இருக்கும்னு சொல்லி ஒரு பைக்கை வந்து பஜாஜ் பிராண்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த பைக் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்கு. மக்களே, பஜாஜ் பிராண்டில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா என்எஸ்ன்ற பைக் வந்து பயங்கர ஃபேமஸாக இருந்துச்சு. பெரிய ஃபேன் பேஸோட ஸ்டில் நோ இருக்குன்னு சொல்லலாம். பட் 2 வருஷத்துக்கு முன்னாடி என் சீரீஸ்னு சொல்லி ஒரு சீரீஸை லான்ச் பண்ணி அதில் N250, N160, N115 launch பண்ணாங்க. அதுக்கப்புறம் N125 கொண்டு வர போகிறோம்னு சொன்னாங்க. பட் என் சீரீஸில் இருக்க டிசைன் லாங்குவேஜில் கொண்டு வரல. ஏன் அப்படின்னா என்எஸ்ல வந்து 125லேருந்து 200 வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருந்துடக்கூடாதுன்றக்காண்டி பஜாஜ் வந்து என் சீரீஸில் ஒரு 125cc கொண்டு வந்திருக்காங்க. பட் அது என் சீரீஸில் இருக்க பைக் மாதிரியே இல்லை, கம்ப்ளீட்டாக வித்தியாசமாக இருக்குது. அந்த பைக் தான் இப்போ நம்ம கூட இருக்குது. நம்ம கூட இந்த bajaj Pulsar n125 இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த பைக் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். மக்களே, finally the wait is over. Pulsar n125 நம்ம கூட இருக்குது. இந்த பைக் வந்து ரெண்டு வேரியண்ட்ல அவைலபிளாக இருக்குது. எல்இடி டிஸ்க், எல்இடி டிஸ்க் ப்ளூடூத்னு சொல்லி ரெண்டு வேரியன்ட். எல்இடி டிஸ்க் வேரியன்ட்ல 4 கலர் ஸ்கீம், எல்இடி டிஸ்க் ப்ளூடூத்ல வந்து 3 கலர் ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. நம்ம கூட இருக்க கலர் வந்து பஜாஜ் பைக்ஸ்ல இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. Yellow with silver graphics and black ட்ரீட்மெண்ட்ஸோட வருது. ஸோ அதனால இந்த கலர் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த பைக்கை ரிவ்யூ கொண்டு வந்திருக்கேன். Special thanks to RK Bajaj Theppakulam Madurai. இந்த ரிவ்யூ யூனிட்டை ப்ரொவைட் பண்ணது அவங்க தான். உங்களுக்கு பஜாஜ் பைக்ஸ் பற்றி என்கொயரி அப்படின்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ ஏறனால நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த டைமில் பைக் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ்ல யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டிசைன் பார்க்கலாம். ஹெட்லாம்ப்ஸ் வந்து ரொம்ப சின்ன ஹெட்லாம்ப்ஸாக இருக்குது. இந்த பைக்கை வந்து சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு மினி பைக். பஜாஜும் அதே தான் சொல்கிறாங்க. என் சீரீஸில் ஒரு மினி பைக். N250 இருக்குது, N160 இருக்குது, N150 இருக்குது. அதை விட சின்ன பைக்ன்றனால நிறைய விஷயங்களை சின்னதாக்கியிருக்காங்க. ஒரு மினி பைக் ஃபீல் வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஹெட்லாம்ப்ஸ் வந்து எல்இடி ஹெட்லாம்ப்ஸ், டிசைன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஹெட்லாம்போட டிசைன் நல்லா இருக்கு. அப்புறம் கவுலிங் வந்து சைடில் பண்ணியிருக்காங்க. ஹெட்லைட்டோட கவுல், அதில் சைடில் கிராஃபிக்ஸும் வந்துருது. அண்ட் டேர்ன் பிளிங்கர்ஸ் வந்து ஹாலஜன் பல்பு. இதை கொஞ்சம் ஸ்லீக்கராக கொடுத்துருக்கலாம், கொஞ்சம் பெருசாக தெரியுது. பட் லென்த் அதிகம் கிடையாது, விட் அதிகமாக இருக்குது. நம்பர் பிளேட் ஹோல்டரிங் வந்துருது. அது கீழே ஒரு பியானோ பிளாக் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஃபோர்க் வந்து டெலஸ்கோபிக் ஃபோர்க்ஸ், அதை வந்து கவர் பண்ணியிருக்காங்க, பிளாஸ்டிக் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. அதோட குவாலிட்டி ஓகே. ஃபென்ட்ருமே சின்னதாக தான் இருக்குது. ஆல்ரெடி சொன்னேன் ஒரு மினி பைக், அதனால ஃபென்ட்ருமே சின்னதாக தான் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் டயர்ஸ் பார்த்தோம்னா 80/100 செக்ஷன் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து 90/90 பார்த்துருப்போம், இல்லை அப்படின்னா 90/100 பார்த்துருப்போம். பட் இதில் வந்து 80/100 கொடுத்துருக்காங்க. ஓகே, கம்யூட்டர் பைக் ரேஞ்சில் வரனால இந்த டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல 240 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்ல ஏபிஎஸ் எதுவும் கிடையாது, சிபிஎஸ் ஃபங்க்ஷன் மட்டும் தான். காம்பி பிரேக்கிங் சிஸ்டம். 125cc ஏபிஎஸோட வர ஒரே பைக் வந்து ஹீரோவோட எக்ஸ்ட்ரீம் 125 தான். இந்த பைக்கோட வேற என்னென்ன பைக்லாம் கம்பேர் பண்ணலாம் அப்படின்றத நெக்ஸ்ட் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நான் பிளான் வச்சிருக்கிறது Raider 125 and Xtreme 125 வச்சிருக்கேன். வேற எதுவும் பைக்கோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னாலும் சொல்லுங்க, அதையும் நெக்ஸ்ட் டைம் பண்ணுவோம். இந்த பைக்ல ஒரு ஹியூஜான விஷயம் இந்த பைக்கோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். 198 mm, close to 200 mm. 200 mmன்ற போது பெரிய கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். இந்த 125cc வேற எந்த பைக்லையுமே 200 mm கிட்ட கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடையாது. அதனால தனியாக தெரியுது. ரோட்ல இருந்து பைக் வந்து பயங்கர ஹைட்டாக தெரியுது. 200 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து 180 170யே போதுமானதாக இருக்குது. 200 கொடுத்துருக்காங்க. எனிவேஸ் செக்மெண்ட்ல யாரும் பண்ணாத பண்ணியிருக்காங்க, நல்லா எலிவேட் பண்ணியிருக்காங்க பைக்கை. ஒரு பேஷ் பிளேட் கொடுத்து ஒரு 5 mm 10 mm குறைஞ்சா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ பேஷ் பிளேட் கொடுத்தாலும் இந்த இடத்துல ஃபினிஷிங்காக வந்திருக்கும். பைக்கோட டிசைன் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா தான் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் சம்வாட் ஓப்பனாக தெரியுது எனக்கு. இந்த பைக்கோட இன்ஜின் வந்து 124 cc engine, air cooled engine தான். 2 வால்வ் இன்ஜின், சிங்கிள் ஸ்பார்க்கில் வருது, ட்வின் ஸ்பார்க் கிடையாது. பவர் வந்து 12 PS பவரும் 11 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. செக்மெண்ட்ல வந்து நம்பர்ஸ் வச்சு பார்க்கும்போது இந்த இன்ஜின் வந்து பவர்ஃபுல் தான். அதே மாதிரி கிக்கர் கொடுத்துருக்காங்க. ஃபுட் பெக்ஸ் எல்லாமே ரப்பர் ஃபுட் பெக்ஸாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஒய்டாக இருக்குது, அதனால நல்ல சப்போர்ட் கிடைக்கும். Because computer பைக்கில் கொடுக்குற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஃபோல்டபுள், ரெண்டு ஃபுட் பெக்ஸுமே ஃபோல்டபுள் தான். அதுவும் பிள்ளைனுக்குலாம் நல்லா லென்த்தான ஃபுட் பெக்ஸ் கொடுத்துருக்காங்க. நைஸ். அதே மாதிரி சென்டர் ஸ்டாண்ட் வந்துருது. கம்ப்யூட்டர் பைக்கில் கொடுத்தானே ஆகணும். சென்டர் ஸ்டாண்ட் இருக்கு. அண்ட் ரியர் டயர்ஸ் வந்து ரெண்டு செக்ஷன் டயர்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. இது வந்து நம்ம கூட இருக்குது டாப் ஆஃப் the line. அதனால 110/80 செக்ஷன் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவே பேஸ் மாடல்ல 100/90 செக்ஷன் வீல்ஸ் தான் கொடுக்குறாங்க. பின்னாடி டிஸ்க் கிடையாது. டாப் ஆஃப் the லைன்லயுமே டிஸ்க் கிடையாது, ட்ரம் தான் கொடுத்துருக்காங்க. சிபிஎஸ் பிரேக்கிங் ஃபங்க்ஷன் தான் வருது. ஸோ பிரேக்ஸோட கண்டக்டிவிட்டி வந்து இந்த கேபிள்ல தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாக்ஸ் டைப் ஸ்விங்காம் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் ரியர்ல மோனோஷாக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷனோட கம்ஃபர்ட்டை பத்தி சொல்லணும் அப்படின்னா 85% வரைக்கும் கம்ஃபர்ட் பார்ட் தான். அந்த 15% வந்து ஸ்டிஃபர் பார்ட். Because கீழே இருக்க இம்பாக்டை மேலே கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காண்டி அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து லைட்டாக தெரியுது. பள்ளம் மேடுனாலும் நல்லா கம்ஃபர்டபுளாக நம்மளை கொண்டு போகுதுன்னு சொல்லலாம். ஸோ கிராப் ஹேண்டில் வந்து ஓரளவுக்கு மீடியமான சைஸில் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. நல்ல மெட்டீரியல். இண்டிகேட்டர்ஸ் வந்துருது. பின்னாடி டயர் ஹக்கர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது சேஃப்டின்னு சொல்லலாம். ரெண்டு சைடுமே சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஹக்கருக்கு. மேக்ஸிமம் பைக்ஸில் சிங்கிள் சைடு தான் வரும். என்ன சைடு எடுத்து போமே சிங்கிள் சைடு சப்போர்ட் தான் வரும். பட் இதில் ரெண்டு சைடு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் டெயில் போர்ஷன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. டெயில் லேம்பையும் புதுசாக கொடுத்துருக்காங்க. பஜாஜ் பைக்ஸில் இது வரைக்கும் பார்க்கல அந்த மாதிரி டெயில் லேம்ப்ஸ் தான். பட் பேட்டர்ன் ஒன்று தான். ஸோ டெயில் லேம்ப் வந்து அந்த 2 வே கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி தான். பட் ஸ்டைல் மட்டும் வேற மாதிரி இருக்கு. ஸோ ரியர் மர்கார்டில் யூஸ் பண்ணிருக்க பிளாஸ்டிக் குவாலிட்டி நல்லா இருக்கு. அண்ட் சீட்ஸ் நல்லா லென்த்தான சீட்ஸ். இந்த செக்மெண்ட்ல இப்படி ஒரு சீட்ஸ் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். டேங்க் வரைக்கும் போது இது சேஃப்டின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெக்ஸினோட குவாலிட்டி நல்லா இருக்கு, சாஃப்ட் சைடில் இருக்கு, ஃபோமோட கம்ஃபர்ட்டும் நல்லா இருக்கு. பில்லியன் சீட்ல வந்து பல்சர் பேட்ச் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி சீட்டோட லென்த்துமே வந்து நல்லா இருக்கு. பட் வித்து கொஞ்சம் கம்மி. ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இது ஒரு மினி பைக்னு. நிறைய இடத்துல அது மினி பைக்ன்றதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. சீட்ஸ்ல, ஃபெண்டரில், அதுக்கப்புறம் ஓவரால் டிசைனில், இந்த சைடில் கொடுத்துருக்க பாடி பேனலில் முதற்கொண்டு நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. பாடி பேனல் பெருசாக இல்லை, இந்த சைடில் ஒரு பேனல் கொடுத்துருக்காங்க. அண்ட் then கிராஃபிக்ஸ்லாம் ஓரளவு நல்லா பண்ணிருக்காங்க. கலர் ஸ்கீமும் நல்லா இருக்கு. டேங்க் பார்த்தோம்னா 9.5 litres of tank capacity. இந்த செக்மெண்ட்டுக்கு போதுமான டேங்க் தான். அதே மாதிரி டேங்க் கவுல் அந்த என் சீரிஸை ரிமெம்பர் பண்ணுது. Because இது N125ல, அதனால அந்த என்னோட டிஎன்ஏ இருக்கணும்னு சொல்லி அந்த டேங்க் போர்ஷன் வந்து அந்த எண்ணெய் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. அந்த handle power portion, cockpit view எல்லாமே அந்த என் சீரிஸை நமக்கு ரிமைண்ட் பண்ணுது. அண்ட் அந்த சைட் மிரர்ஸ் வந்து ஹாட் பிளாஸ்டிக் ஃபினிஷிங் தான். மிரர்ஸ் வந்து விசிபிலிட்டி நல்லா இருக்கு. பட் லுக் வைஸ் பார்க்கும்போது சைட் மிரர்ஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். இது வந்து கொஞ்சம் பெருசாக தெரியறதுனால பைக் ஸ்டைலிஷாக இருக்கு. பட் அதுக்கு ஆப்டான மிரர்ஸ் இல்லையோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். சுவிச்சஸ் எல்லாமே சேம் பஜாஜ் பைக்ல இருக்க மாதிரி சுவிட்ச் கேஸ் தான். பட் இப்போ ரெண்டு டெக்னாலஜி புதுசாக பஜாஜ் பைக்ல கொடுத்துருக்காங்க. இந்த N125ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். Silent start technology. இப்போ நம்ம பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது சைலண்டாக ஸ்டார்ட் ஆகும். ஆல்ரெடி ரைடரில் பார்த்துருப்போம்.
சைலண்டாக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த எக்ஸாஸ்ட் நோட்டு இன்ஜின் நோட்டு நம்மளால் கேட்க முடியும். எக்ஸாஸ்ட் நோட் கேட்போம். ஓகே, அந்த டிப்பிக்கல் பஜாஜோட சவுண்டை ஃபீல் பண்ண முடியுது, நல்லா இருக்குன்னு சொல்லலாம். கில் சுவிட்ச் வந்துருது. Ideal start and stop system கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ நிறைய பைக்ஸில் இருக்குது, கார்ஸில் எப்போ இருந்தோ இருக்குது. அதை வந்து ஸ்மார்ட் ஹைப்ரிட், மைக்ரோ ஹைப்ரிட்னு சொல்லுவாங்க கார்ஸில். பஜாஜ் பைக்கில் புதுசாக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி டிவிஎஸ் பைக்ஸில் அதே மாதிரி நிறைய பிராண்டில் வந்து அதை யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கு தனி ஸ்விட்சும் கொடுத்துருக்காங்க, ஸ்கூட்டர் மாதிரி. அதை வந்து வேணா ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இதனால என்னன்னா இன்ஜின் வந்து சர்டன் ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பைக்கை ஸ்டாப் பண்ணுவீங்களா, ஐடிலிங் பண்ணுவீங்களா, அந்த இடத்துல இன்ஜின் வந்து ஆஃப் ஆயிரும். இன்கேஸ் நீங்கள் ரொம்ப தூரம் போயிட்டு டிராஃபிக்கில் வந்து நிற்கிறீங்க, பைக் ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கிளச் ஆக்சஸ் பண்ணீங்க அப்படின்னா பைக் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி தான் அந்த idle start and stop system. இது வந்து ஃபியூல் எஃபிஷியன்சிக்காண்டி கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் செல்ஃப் ஸ்டார்ட் பட்டன் வந்துருது. அண்ட் மோட் பட்டன் பஜாஜ் பைக்கில் பார்க்குற மாதிரி தான். And indicator, horn, okay, high beam pass வந்துருது. ஹேண்டில் பார் ரைஸ் பண்ணி கொடுத்தனால நம்ம உட்காந்து ரைட் பண்ணும்போது ஒரு கமாண்டிங்கான ஃபீல் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த பைக்கோட கிளஸ்டர் வந்து டிஜிட்டல் கிளஸ்டராக கொடுத்துருக்காங்க. இந்த கிளஸ்டரில் என்னென்ன ரீட் இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். கிளஸ்டர் பார்த்தோம் அப்படின்னா எல்சிடி கிளஸ்டர் தான். ஹாய் let us ride அப்படின்னு சொல்லி யூஐ வருது. சைடில் ஃபியூல் கேஜ் லெவல் இருக்குது, ஓடோமீட்டர் மேலே இருக்குது, டைம் இருக்குது, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கனால அந்த ப்ளூடூத் சிம்பிள் பிளிங்க் ஆகுது. இன்ஸ்டன்ட் ஃபியூல் எக்கானமி காமிக்குது. ஆவரேஜ் ஃபியூல் எஃபிஷியன்சி, அதாவது ஆவரேஜாக ஒரு ட்ரிப்பில் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு தனித்தனியாக காமிக்குது. Average fuel efficiency 1, average fuel efficiency 2, அதாவது ரெண்டு ட்ரிப் மீட்டரில் என்னென்ன மைலேஜ் கொடுத்துருக்கு, நீங்கள் அந்த ட்ரிப்பில் வச்சு ஓட்டினீங்கன்னா அந்த ட்ரிப்பில் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு காமிக்கும். கிளாக் இருக்குது, ப்ளூடூத் ஆன் இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் ஃபியூல் எக்கானமி, அவ்வளோதான். ஸோ இந்த ரீடவுட்லாம் கொடுத்துருக்காங்க. டிஸ்டன்ஸ் டு எம்டி இல்லை, கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இல்லை, அண்ட் டாக்கோமீட்டர்ஸ் இல்லை. இந்த ரேஞ்சுக்கு டாக்கோமீட்டர்ஸ் தேவையில்லைன்னு நினச்சிட்டாங்களோன்னு தெரில. அதே மாதிரி கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இப்போ தான் பெரிய பெரிய பைக்ஸில் பஜாஜ் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இதில் கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இல்லை, டாக்கோமீட்டர் இல்லை. ஜஸ்ட் டிஸ்டன்ஸ் டு எம்டி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி தோணுது. அப்போ மேலே இண்டிகேஷன்ஸ்லாம் வந்துருது. ஸோ இதுதான் இந்த பைக்கோட கிளஸ்டரில் இருக்க ஃபீச்சர்ஸ். இதெல்லாமே ரைடர் சென்ட்ரிக்காக, அதாவது பைக் ஓட்டுறவங்க டெய்லி கம்யூட் பண்ணுறவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த ஃபீச்சர்ஸ் மட்டும் இந்த கிளஸ்டரில் இருக்குன்னு சொல்லலாம். மக்களை n125 எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஹைவே ட்ராக்கில் தான் இருக்கும். இது சிட்டி பைக்காக இருந்தாலும் ஜஸ்ட் இந்த பைக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். டிசைன் அண்ட் காக்பிட் வியூலாம் வந்து சிமிலர் டு பஜாஜ் பைக்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஓகே ஃபைன். ரைடிங் போஸ்டரும் ஒரு மாதிரி கம்ஃபர்ட் ஸ்டேட்டில் தான் இருக்குது. ஈஸி எக்கனாமிக்ஸ் தான். அதே மாதிரி வெயிட்டும் கம்மி தான். Suspension comfort is good. Start பண்ணுவோம். சைலண்ட் ஸ்டார்ட் டெக்னாலஜி இருக்குது. Ideal start and stop system இருக்குது. அதை ஆஃப் பண்ணிக்கலாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. Okay, clutch access smooth. So gear ஷிஃப்டிங்கே ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஓகே, மூவ் பண்ணுறேன். இப்போ வந்து பவர் டெலிவரி செக் பண்ணுவோம். இதில் கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இல்லை. ஸோ அதனால் எந்த கியரில் இருக்கும்னு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி டாக்கோ மீட்டர்ஸும் இல்லை, ஸ்பீடு மட்டும்தான் தெரியுது. அதாவது ஸ்பீடா மீட்டர் மட்டும்தான் ஒர்க் ஆகுது. சிட்டியில் கிளைட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். 5 kilometre per hour. Okay, 5.
நைஸ். 125 ccயில் 11.8 horse power, 11 NM torque produce பண்ணுது. சொல்லப்போனால் செக்மெண்ட்டில் ஃபாஸ்டஸ்டான மோட்டார் சைக்கிள் பவர் ஃபிகர்ஸ் படி. பட் ரைட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஆர்பிஎம் மீட்டர் இல்லாதனால எங்கே பூஸ்ட் கிடைக்குது, எது ஸ்வீட் ஸ்பாட்னு தெரிய மாட்டேங்குது. எனிவேஸ் நான் எனக்கு இங்கே எப்படி ஃபீல் ஆகுதுன்றதை வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு. 33 kilometre per hour first கியரில் போயிருக்கு. 54, 78 தேர்ட் கியரில், 96, 100, 101. Okay, this is the maximum speed of the motorcycle is 101, 101 kilometre per hour போகுது. ஓகே, ஒவ்வொரு கியர்லேயுமே வந்து நல்ல ஸ்பீடு வந்து புல்லப் பண்ணுது. கியர் பை கியர் ஸ்பீடு வந்து நல்லா தான் போகுது. அதனால் தேர்ட் கியரில் ஆல்மோஸ்ட் ஒரு 80 க்ளோஸ் ஆயிடுது. ஃபைன். இப்போ வந்து நம்ம 0 to 60 பார்க்கணும். இப்போ நம்ம கியர் பை கியர் ஸ்பீட் பார்த்துட்டோம். 0 to 60 எவ்வளோ ஸ்பீடில் கிளாக் ஆகுது? Because 11 NM torque, 11.8 horse power. 0 to 60, 3, 2, 1, go. 60. சொல்லப்போனால் 125 ccயில் இது கொஞ்சம் ஃபாஸ்டஸ்ட்டாக தெரியுது. நம்பர்ஸில் பாருங்கள் எத்தனை செகண்டில் போயிருக்குன்னு. இதே மாதிரி இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ்லாம் வச்சு காம்படிட் பண்ணி பார்ப்போம். அப்போ கம்பேர் பண்ணும்போது அக்யூரேட்டாக ரிசல்ட்ஸ் கிடச்சிரும். But 0 to 60 it's fastest. 0 to 100 test பண்ண முடியாது, because இது 125 cc, 125 cc engine, but still 100 clock பண்ண முடியுது. 100 வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி தான் போகுது. ஒரு 80 அப்படின்றது நல்ல க்ரூசிங் ஸ்பீடாக இருக்கும். இப்போ நம்ம லோ அண்ட் டார்க் பார்க்கலாம். செகண்ட் கியரில் பைக்கை நிப்பாட்டுறேன். செகண்ட் கியரில் இப்போ பைக் இருக்குது. இப்போ மூவ் பண்ணுறேன். கிராஜுவலாக நீங்கள் கிளச் விடணும். ஓ, மூவ் ஆகலை. இப்போ ஃபஸ்ட் கியரில் இருக்குது. ஸோ அந்த இனிஷியல் ரேஞ்ச் ஆஃப் டெலிவரி வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. கிளச் மூமெண்ட்டில் செகண்ட் கியரில் போகவே மாட்டேதுங்க. சி, ஆஃப் ஆயிடுது ஒரு கட்டத்துக்கு மேலே. அதால் கேலிப்ரேட் பண்ண முடியல. Okay, fine, no issues. Second கியரில் move பண்ணலனாலும் ஒரு ஃபோர்த் கியரை போட்டு ஒரு 30ல் க்ரூஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். Second, third and fourth. Okay, ஃபோர்த்தில் போயிட்டுருக்கோம். 30 வருவோம், 30 வருவோம்.
It's nice. இது நல்லா இருக்குது. 25 வருவோமா? இப்போ தான் லைட்டாக செயின் அடிக்குது. அந்த ரியாக்ஷனுக்கு காரணம் இந்த பைக்கோட லோ டார்க்கு. இப்போ நம்ம ஃபோர்த் கியரில் இருக்கோம். ஃபிஃப்த் கியரையும் போட்டுட்டேன் நான். இப்போ ஸ்லோ பண்ணுறேன் 30. ஃபோர்த் கியர் போட்டு உங்களால் ஒரு 30 ஆர் 35ல க்ரூஸ் பண்ண முடியும். ஸோ அது இந்த பைக்கில் ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. இப்போ பாருங்கள். நைஸ். 35 ஃபோர்த் கியர் போட்டு உங்களால் 35ல ஜென்டிலாக எந்த பவர் லேக் இல்லாமல், செயின் அடிக்காமல், இன்ஜின் அடிக்காமல் நல்லா ஓட்ட முடியும். ஸோ அதனால் பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்ச் வந்து 125 சிசியில் லீட் பண்ணுன்னு சொல்லலாம். இப்போ பிரேக்ஸ் செக் பண்ணுவோம். இதில் வந்து ஏபிஎஸ் கிடையாது, சிபிஎஸ் பிரேக்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 60 to 0 in rear brakes. Immediate stop பண்ணுறேன். டயர் கொஞ்சம் கூட பிடிக்கல, சூப்பர் கூலாக ஸ்டாப் ஆயிருக்கு. டேர்னிங் ரேடியஸ் பார்ப்போம். ஷார்ட்டாகவே உங்களால் திருப்ப முடியும். Okay, made for city roads அப்படி தான் சொல்லணும். 60 to 0 in front brakes. Front பிரேக்ஸில் எவ்வளோ ஸ்பீடாக ஸ்டாப் ஆகுதுன்றதை பார்ப்போம். ஃப்ரண்ட் பிரேக்ஸ் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. பட் எவ்வளோ நேரத்தில் ஸ்டாப் ஆச்சு அப்படின்றத ஸ்க்ரீனில் பாருங்கள். Braking efficiency is good, not great. இது வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் கிடையாதுங்க. பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக நமக்கு இருக்க போகிறது கிடையாது. அதை கண்ட்ரோல் பண்ணுற பிரேக்ஸ் தேவை கிடையாது. Because இது ஒரு நார்மல் சிட்டி பைக், ஒரு 125 cc engine, போதுமான பவர், கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ், அதுக்கு தகுந்த பிரேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நைஸ். இந்த பிரேக்ஸ் இந்த இன்ஜினுக்கு போதுமானதாக இருக்குது. இந்த இன்ஜினுக்கு இந்த பிரேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம வைப்ரேஷன் பார்ட் பார்க்கலாம். இதில் டேக்கோமீட்டர்ஸ் இல்லாததுனால என்னால் கரெக்டாக அந்த ஆர்பிஎம் ரேஞ்சை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, அதையும் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ வந்து மூவ் பண்ணுறோம். 4000 RPM almost 5000 தாண்டும் போது சீட்டில் தெரியுது வைப்ரேஷன். அண்ட் then second கியரில் ஃபுட் பெக்ஸில் தெரியுது. தேர்டு கியர்லேயும் ஃபுட் பெக்ஸ்லாம் தெரியுது. ஃபஸ்ட் கியரில் மட்டும்தான் சீட் கிட்ட தெரியுது. ஸோ அதனால் 125 cc ரொம்ப பவர் கிடையாது. இந்த வைப்ரேஷன் வந்து it's normal தான், ரொம்ப அப்நார்மல் சொல்ல முடியாது. ஸோ அதனால் வைப்ரேஷன் பார்ட்டும் கம்மி தான். ஸோ இந்த பைக்கில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள், இந்த பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்ச், அந்த கியர் ஆன் கியர் வந்து அந்த low end to mid end வரைக்கும் நல்ல பவர் இருக்குது. ஸோ அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் பிரேக்ஸ் வந்து okay, nice. And then light weight, அஜைலாக இருக்குது. சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு நல்லா அஜைலாக இருக்கும். அதே மாதிரி டேர்னிங் ரேடியஸுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்குமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நான் பார்த்த பாசிட்டிவ்ஸ். நெகட்டிவ்ஸ் அப்படின்னா 125 சிசியில் நம்ம நெகட்டிவாக சொல்கிற அளவில் எனக்கு இதில் எதுவும் இல்லை. இப்போ நான் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தேன், கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்லேருந்து 30 கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருப்பேன் நான். சொல்லப்போனால் ஆஃப்டர்நூன்லேருந்து இந்த பைக்கை தான் நான் ஓட்டிகிட்ருக்கேன். நான் ஓட்டின அளவில் இதில் நான் நெகட்டிவ் இதெல்லாம் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எதுவும் ஃபீல் பண்ணலை. ஸோ அதே மாதிரி இந்த பைக்கில் ideal start and stop system இருக்குது. இப்போ நான் பைக்கை ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா, இப்போ பைக்கை ஸ்டாப் பண்ணுறேன். ஸ்டாப் பண்ணால் கொஞ்ச நேரத்தில் பைக் இன்ஜின் ஆஃப் ஆயிரும். நியூட்ரல் பண்ணியாச்சு, பைக் ஆஃப் ஆக போகுது. இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஆக்சிலேட்டர் கொடுத்தா ஸ்டார்ட் ஆகாது. ஸ்கூட்டர்ஸில் ஆக்சிலேட்டர் கொடுத்தா ஸ்டார்ட் ஆகும். இப்போ கிளச் அப்ளை பண்ணோம். கிளச் அப்ளை பண்ணால் ஸ்டார்ட் ஆயிரும். இது வந்து எஃபிஷியன்சிக்காண்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் போய் டிராஃபிக்கில் நிற்கும் போது, சிக்னலில் நிற்கும் போதெல்லாம் வெஹிக்கிள் ஆஃப் ஆயிரும். வேணா நீங்கள் கிளச் ஆக்சஸ் பண்ணீங்க அப்படின்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இது ஒரு ஃபியூல் எஃபிஷியன்சி ஃபோக்கஸ்ட் ஃபீச்சர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பைக்கை நான் ரைட் பண்ணதில் வேறு எதுவும் கான் பெருசாக நான் ஃபீல் பண்ணலை. ஸோ இதுதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Pulsar N125ஓட ரைடிங் போஸ்டர் பார்க்கணும். எர்கனாமிக்ஸ் வந்து கண்டிப்பாக ஈஸி எர்கனாமிக்ஸாக தான் இருக்கும். Because இந்த இடத்துல பெருசாக ஃபேரிங் இல்லை, டேங்க்கும் ரொம்ப சின்னது, இந்த இடமே ஒரு ஆள் ஃப்ரீயாக இருக்குது. அதனால் நம்ம ஃப்ரீயாகவே ஏறிடலாம். அதனால தான் சொன்னேன் ஈஸி எர்கனாமிக்ஸ்னு சொல்லி. எந்த எஃபோர்ட்டுமே போட வேண்டியதில்லை. பைக்கோட வெயிட்டுமே கம்மி தான். இதான் எர்கனாமிக்ஸ் லெவல். ஒரு கம்யூட்டர் பைக் ஸ்டேட்டில் தான் இருக்குது. பட் இது வந்து ஒரு Pulsar. So next rider triangle. Rider triangle பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பராக ஒரு commuter cum naked sports bike rider triangle தான். அதான் சொன்னேன் ஆல்ரெடி 0.1% கூட லீன் இல்லை. Riding posture and rider triangle வந்து காம்பேக்டான ஒரு ஸ்டேட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் கம்ஃபர்ட், சீட்டோட கம்ஃபர்ட் வந்து நல்லா இருக்குது. குஷன் வந்து சாஃப்டாக இருக்குது. ரெக்ஸின்மே ஒரு மாதிரி சாஃப்டாக சைடில் தான் இருக்குது, ரொம்ப அழுத்துற மாதிரி இல்லை. அதே மாதிரி பில்லியன் சீட்டும் பெருசாக தான் இருக்குது. ஸோ பில்லியன் சீட் பெருசாக இருந்தாலும் பில்லியனுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றத பின்னாடி ஒரு ஆள் பில்லியனை உட்கார வச்சே பார்த்துருவோம். இப்போ இந்த பைக்கில் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். ரெண்டு பேருமே லீனாக இருக்கனால கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ ஓட்டுறவங்க வந்து ஃபேட்டாக இருக்காங்க, பின்னாடி உட்காந்துருக்க பில்லியன் வந்து லீனாக இருக்காருன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி பில்லியன் ஃபேட்டாக இருக்காங்க, ஓட்டுற ஒரு லீனாக இருக்காருனாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ சேம் அப்ளிகேஷன் தான். இப்போ வந்து ரைட் பண்ணுறவங்களும் ஃபேட்டாக இருக்காங்க, பில்லியனும் ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சீட்டோட விட் அந்த அளவுக்கு இல்லை, பட் சீட்டோட லென்த் நல்லா இருக்குது, அதோட கம்ஃபர்ட் நல்லா இருக்குது. ஸோ அதனால ரெண்டு பேர் ஃபேட்டாக இருந்தாலும் இந்த பைக்கில் உட்காந்து போக முடியும். அதே மாதிரி ஃபேமிலி யூஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்கும். எந்த வகையில் நல்லா இருக்கும் அப்படின்னா லேடிஸ் ஃபுட் ஸ்டெப் ஸ்டாக்ல கொடுத்துருக்காங்க, ஈஸியாக கால் வச்சுக்க முடியும். சீட்டோட லென்த் நல்லா இருக்கு, கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். அதே மாதிரி கிராப் ஹேண்டில் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க, சேஃப்டியாக பிடிச்சிக்கலாம். பட் சேடலோட ஹைட் மட்டும் கொஞ்சம் கூட இருக்கு while comparing to other 125cc motorcycle. So ladies foot step இந்த கிராப் ஹேண்ட்ல பெருசாக இருக்கனால 1 or 2 டைம்ஸ்க்கு அப்புறம் அது ஈஸியாக ஆயிரும், பழகிரும் சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் இந்த பைக்கில் இருக்கு ஃபேமிலி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு. மக்களை Pulsar N125 எப்படி இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தோம். ஃபைனல் அந்த பைக்கோட ப்ரைஸ், ஆன் ரோட் ப்ரைஸ் சொல்கிறேன். பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து 1,18,000 ஆன் ரோட் மதுரை ப்ரைஸ் வருது. Top of the line variant வந்து 1,23,000 வருது. 1,23,000 மிச்ச மாடலோட கம்பேர் பண்ணும்போது இந்த பைக் எந்த அளவுக்கு அஃபோர்டபுள் அப்படின்றத பார்க்கணும். எது அஃபோர்டபுள்னு பார்க்கணும் அப்படின்னா எக்ஷோரூம் ப்ரைஸ் வச்சு தான் பார்க்கணும். இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ் வந்து டிவிஎஸோட ரைடர் 125, ஹீரோவோட xtreme 125 and ஹோண்டாவோட சைன் SP 125. இந்த மூணு மோட்டார் சைக்கிளும் இந்த பைக்கோட காம்படிட் பண்ணுதுன்னு சொல்லலாம். ரைடர் 125ஓட பிரைஸ் வந்து 88,800 வருது. எக்ஸ்ட்ரீம் 125ஓட பிரைஸ் வந்து 99,900 ரூபா வருது. ஹோண்டா சைன் SP 125 வந்து 90,000 ரூபா வருது. Bajaj Pulsar N125 வந்து 98,000 வருது. இப்போ சைன் SP 125 வந்து ஒரு கம்யூட்டர் பைக். ஸோ அதனால அது அஃபோர்டபுளாக கிடைக்குது. 125ccயில் அஃபோர்டபுளான ஸ்போர்ட்ஸ் பைக் அப்படின்னா ரைடர் 125 சொல்லலாம். ரெண்டாவது N125 சொல்லலாம். மூணாவது தான் Xtreme 125R. Xtreme 125Rல ABS இருக்கு. அதனால தான் 1900 ரூபா இந்த பைக்கோட அந்த பைக் பிரைஸ் அதிகம். அப்படி வாங்கும்போது second affordable sports 125cc motor சைக்கிள்னு சொல்லி நம்ம இந்த N125 சொல்லலாம். இந்த பைக்கோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்தோம்னா ஸ்டைலிஷ், இது ஸ்டைலிஷாக இருக்குது, காம்பாக்டாக இருக்குது, ஒரு மினி ஸ்ட்ரீட் ஃபைட்டராக இந்த பைக் இருக்குன்னு சொல்லலாம். அதனால நல்லா ஸ்டைலிஷாக இருக்குது. ரெண்டாவது நல்லா சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் ஏபிஎஸ் மட்டும் கொடுத்தாங்கன்னா இந்த பைக் தான் அஃபோர்டபுள் இந்த செக்மெண்ட்டாக இருந்திருக்கும். பட் எனிவே செகண்ட் அஃபோர்டபுளாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு யங்ஸ்டர் ஸ்டைலிஷான பைக் பார்க்குறீங்க, ஃபேமிலி யூஸும் பண்ணும் ப்ரோ, மைலேஜ் அதிகமாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா N125 நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். NS 125 வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த N125 check பண்ணி பாருங்க. அதே மாதிரி ரைடர் 125 வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பைக்கை ஜஸ்ட் டெஸ்ட் டே பண்ணி பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நிறைய வீடியோவில் நான் சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு ரைடர் 125 தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ், அதாவது எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸையும் ஜஸ்ட் செக் பண்ணி பார்க்கலாம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பைக்கில் உங்களுக்கு வேறு ஏதாவது பிடிக்கலாம். ரைடரை கம்பேர் பண்ணும் போதோ, எக்ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும்போதோ, N125 compare பண்ணும்போதோ வேறு எந்த பைக்லனாலும் ஏதாவது பெட்டராக இருக்கலாம். அது உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்கிறனால ஆப்ஷன்ஸ் மாறலாம். ஸோ அதனால நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால ஒரு பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ 125cc வாங்க போகிறீங்க, ரைடர் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதோட காம்படிட்டரான N125யும் எக்ஸ்ட்ரீம் 125 செக் பண்ணுங்க. இப்போ எக்ஸ்ட்ரீம் வாங்க போறீங்கன்னா ரைடரையும் என்னையும் செக் பண்ணுங்க. அதே மாதிரி என் வாங்க போறீங்கன்னா ரைடரையும் எக்ஸ்ட்ரீமையும் செக் பண்ணுங்க. இப்படி மூணையும் செக் பண்ணும்போது எது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனாக இருக்குன்றதை நீ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த பைக்கில் ஃபைனல் கான் வந்து சேடலோட ஹைட் வந்து கொஞ்சம் கூட, பைக்கோட ஹைட்டே கொஞ்சம் லிஃப்டடாக தெரியுது. பட் கிரவுண்ட் ரீச்சோ வண்டி ஓட்டுறதுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, ரொம்ப ஹைட்டாலாம் இல்லை. அது ஒன்று தான், இந்த சேடலோட ஹைட் கூட இருக்கனால ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபேமிலி லேடிஸ் வந்து ஏறி உட்காரதுக்கு டஃபாக ஃபீல் பண்ணுவாங்க, போக போக பழகிரும். ஸோ இதான் ஓவராலாவே N125 பற்றி என்னோட இம்ப்ரெஷன்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாகவே என்னோட இம்ப்ரெஷன்ஸை மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த N125 எத்தனை பேர் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என் சீரிஸோட ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த N125ல இதெல்லாம் பெட்டராக கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. அது இந்த பைக் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது வந்து எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால உங்களோட கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதுக்கான ஸ்பேஸ் தான் கமெண்ட் செக்ஷன். ஸோ இப்போ நாங்கள் ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக செக் பண்ணுவோம். எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க அண்ட் ரைட் சேஃப்லி. ஃபைனலாக ஒரு விஷயம், இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ் எல்லாரோடையும் கம்பேரிசன் கம்மிங் சூன்.